அப்போ டீ வந்து சந்தைப்படுத்தி எல்லாரும் டீ குடிக்க வைக்க ஆரம்பிச்ச பிறகு அப்போ ஸ்டேட்டஸா டீ குடிக்கிறவங்க அதுல இருந்து வெளியேறாங்க. ஏன் இவெல்லாம் வச்சிருக்க ஃபோன் கூட எல்லாரும் யூஸ் பண்ணாருன்னா கூட எல்லாரும் யூஸ் பண்ற ஃபோனை வசதியானவங்களோ ஸ்டேட்டஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க, தெரியல, தெரியுமில்ல, அதோட மேல இருக்கணுங்கிற ஒரு கண்ணோட்டம்.
ஆமா, ஐபோன் இப்ப எல்லாருமே ஐபோன் அப்படின்றது.
ஆமா, வாட்சும் அப்படிதான். வாட்சு கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா வாட்சோட ஸ்டேட்டஸ் வந்து வாட்சு வந்து டைம் காட்டுறது கிடையாது. இன்னைக்கு செல்போன் வந்து கூட தேவையில்லை. வாட்சுங்கிறது ஸ்டேட்டஸ். வாட்ச் ஒன்று கையில காட்டுறோம்னா மணி பார்க்கறது கிடையாது, அது ஒரு ஸ்டேட்டஸ்க்கு. அப்போ என்னன்னா நீங்க எவ்வளவு விலை கொடுத்து வாங்குறீங்க வாட்ச், உங்க கையில் கட்டிருக்கிற வாட்சோட விலை என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் அது ஸ்டேட்டஸ். டைம் பார்க்கறதுக்கு நீங்க வாட்ச் கிடையாது. அப்போ இந்த முறைக்கு அது மாறுது அப்படிங்கிறது ஒண்ணு. அப்போ இங்க வெள்ளைக்காரனோட சேர்ந்து டீ குடிச்சவங்க யாரு அப்படின்னா பணக்கார கவர்னர் டீ குடிச்சான், கலெக்டர் டீ குடிச்சாங்க, அந்த அவங்க இந்தியாவில் வரும்போது அப்புறம் மகாராஜாக்கள் டீ குடிச்சாங்க. அவங்களுக்கு மொழிபெயர்ப்பாளராக இங்கிலீஷ் கத்துக்கிட்டவங்க டீ குடிக்க, அவங்கள மாதிரியே நம்மளும் ஸ்டேட்டஸ்ல இருந்து டீ குடிக்க ஆரம்பிச்சாங்க. இங்க உயர்த்த உயர் வர்க்கமா இருக்கிற மகாராஜாக்களும் பிரபுக்களும் இந்தியாவில் வெள்ளைக்காரோட ரிலேட் பண்ணி குடிச்சாங்க. அதே போல் சாதியில் உயர்வா இருக்கிற பார்ப்பனர்கள் அவங்களோட சேர்ந்து டீ குடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த டீ கீழே இறங்கி எல்லாரும் குடிக்கலாம்னு மாறினதுக்கு பிற்பாடு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டீல இருந்து வர்க்க நிலையில உயரா இருக்கிறவங்க மாறிட்டாங்க, காஃபிக்கு மாறிட்டாங்க. காஃபிங்கிறது வேற ஒரு ஆதிக்க குறியீடாக மாறுது. அப்ப இங்க இருக்கிறவங்க டீல குடிச்சுக்கிட்டு இருந்தவங்க காஃபிக்கு மாறுனது அப்படி கதை தான் இருக்குது. அது அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்டஸ் அது சார்ந்து இருக்குது. அதனால தான் இன்னைக்கு காஃபி விளம்பரம் பார்த்துங்க, ஒரு காஃபி தமிழ்நாட்டுல காஃபி குடிக்கிறதுக்கு கேஸ்ட் பின்புலமா இருக்குது. நீங்க டீக்கு பொதுவா வருது, பொதுவான அடையாளங்கள் வருது. காஃபி குடிக்கிற விளம்பரங்கள் எப்படி வருது பாருங்க, பேஸ் பேஸ் ரொம்ப நன்னா இருக்கு அப்படின்னு ஏன் அந்த விளம்பரம் கொடுக்குறாங்க?
ஃபில்டர் காஃபி.
அப்ப யார் குடிச்சிருக்கிறாங்க? அப்ப காஃபி வந்து நம்ம பாரம்பரியம் வர்றோம், காஃபி ஃபில்டர் காஃபி இல்லைன்னா என்னால் குடிக்க முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஃபில்டர் காஃபி வேதத்துல இருக்குதா? ராமாயணத்துல ரா ராமர் காஃபி குடிச்சிருக்கிறாரா? அப்புறம் அது நம்ம பண்பாட்டுக்கு எதிரான விஷயத்த ஒரு பண்பாட்டின் அடையாளமா மாத்துறாங்கல்ல. ஆச்சாரம் தனக்கு லாபம் தனக்கு தேவைன்னா ஆச்சாரத்தை எப்போ வேணுமானாலும் யாரும் வேணாலும் கைவிடுவாங்க. தனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதை அடுத்த ஜாதிகாரன் உள்ள வந்து ரைஸ் கிளம்புறான்னா அப்ப ஆச்சாரத்தை தீவிரமா கடைபிடிப்பாங்க. அவ்வளவுதான் ஆச்சாரம், அவ்வளவுதான் ஆச்சாரம். அனைத்து ஜாதியர் அர்ச்சகராகலாம்னா வேற ஜாதிக்காரன் வரான், அவன் கோயில் இடிக்கிறதுக்கு வரல, அவனும் பக்தியோடு சாமிக்கு அர்ச்சனை பண்ண வரான், அது ஒத்துக்க முடியாது. ஆனா கோயில் சிலையை திருடியே ஒருத்தர் ஆச்சாரமானவர் பண்ணாருன்னா அது பிரச்சனை கிடையாது, ஆச்சாரத்துக்கு கேடு கிடையாதுங்கிறது இந்த இருக்குல்ல. எல்லாவற்றிலும் தன் லாபம் தன் கருதி பார்க்கறது. சாமானியர்கள் வந்து தனக்கு சமமா வர்றதை விரும்பாத கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது டீல இருந்து வெளியேறி காஃபிக்கு மாறின கண்ணோட்டமாகவும் அது.